தளபதி Vijay இருக்கார்ல, அவரை பத்தி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. Vijay காலையில, மதியம், நைட்டு இந்த 3 வேளையும் கரெக்டாக ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி டெய்லியுமே அந்த டைமுக்கு சாப்பிட்ருவார். Vijay க்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னா சிக்கன் பிரியாணி, ஓகேங்களா? அவருக்கு இந்த நான்வெஜ் அசைவனா பயங்கரமாக சாப்பிடுவார். அதை நிறைய சோசியல் மீடியாலையும் பப்ளிக் ப்ரெஸ் மீட்லையும் சொல்லியிருக்காரு, ஓகேங்களா? Vijay க்கு அதிகமாக பிடிச்சது இந்த மட்டன், ஓகேங்களா? கரெக்டான டைமுக்கு சாப்பிட்ருவாரு. நான்வெஜ் விரும்பி பயங்கரமாக சாப்பிடுவார். அப்படி இருக்கும்போது Vijay யோட ஃபேஸ் ஏப்பா பயங்கரமாக அவரோட கண்ணை ரெண்டும் வீங்கி இருக்கு பலூன் மாதிரி அப்படின்னா, இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னால Vijay ய தூக்கி வளர்த்து விட்ட விஜயகாந்த் கொரோனா பாசிட்டிவ்னால இறந்து கிடக்கிறாரு. அப்போ Vijay கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்காக விஜயகாந்த் இறந்த விஜயகாந்த் உடலை கண்ணீர் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்த தேமுதிக ஆபீஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க Vijay போறாருங்க. கண்ணுல தண்ணீர் விட்டு இதுவரைக்கும் Vijay ய இந்த பப்ளிக் பிளேஸ்ல இந்த மாதிரி அழுகிற மாதிரி யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு கண்ணில் தண்ணீர் விட்டு அழுகுறாரு Vijay. அப்போ அவரோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பலூன் மாதிரி வீங்கி இருக்கு. ஒரு பக்கம் ஒருத்தன் செருப்பை தூக்கி வீசுறான், இன்னொரு பக்கம் Vijay நீ வெளியே போ அப்படின்னு சொல்றான். ஆனா Vijay அதெல்லாம் கண்டுக்காம கடைசி வரைக்கும் போராடி விஜயகாந்த் உடலுக்கு Vijay கண்ணீர் அஞ்சலி செலுத்துறாரு. சரி, அந்த டைம்ல ஏப்பா Vijay யோட இந்த ரெண்டு கண்ணுமும் வீங்கி இருக்கு அப்படின்னா இது ஒரு பக்கம் இருக்கு. ரெண்டாவதா வாங்கல, இப்போ இந்த தாமிரபரணி ஏரியா இருக்குல்ல நம்ம தமிழ்நாட்டுல, அந்த தாமிரபரணி ஏரியால மழை வருது, பயங்கரமா மழை வருதுங்க. ஒரு வருஷத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல பெஞ்சு அங்க இருக்கிற மக்களோட வீடுகள்லாம் தண்ணியில அடிக்கப்பட்டு போயிடுச்சு. அப்போ வீடு இல்லாம அங்க நிறைய பேர் தவிக்கிறாங்க. அப்போ ஒரு முகாம் போட்டு அந்த மக்களை வந்து தங்க வச்சிருக்காங்க அந்த இடத்துல. அப்போ Vijay என்ன பண்றாருன்னா, அரிசி, கோதுமை, அதுக்கப்புறம் உப்பு, ரவை, இந்த மாதிரி சாப்பாட்டு பொருட்கள் எல்லாத்தையுமே Vijay கொடுக்கறதுக்காக போறாரு. அப்போ அவரோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமா வீங்கி இருக்கு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மக்களுக்கு 50,000, 30,000, 25,000 அப்படின்னு நிறைய பணமும் கொடுக்குறாரு. அப்பவும் அவரோட ஃபேஸ் பயங்கரமா வீங்கி இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, Vijay யோட நம்ம தொண்டை இருக்கு பாத்தீங்களா, அந்த தொண்டையில வந்து தைராக்சின் அப்படிங்கிற ஒரு சுரப்பி சுரக்குங்க. அந்த சுரப்பி எப்போ அதிகமாவோ இல்ல கம்மியாவோ சுரந்துச்சுன்னா அந்த இடத்துல கம்மியாகவோ அதிகமாகவோ சுரந்துச்சுன்னா நம்ம ரெண்டு கண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கண்ணை வந்து பயங்கரமாக வீங்கிரும். ஒருவேளை அதுதான் ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க. Vijay யோட இந்த ரெண்டு கண்ணமும் பயங்கரமாக வீங்கினதுக்கு இந்த தைராக்சின் சுரப்பி ஒன்று அதிகமாக சுரக்கணும், இல்லை கம்மியாக சுரக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், Vijay அவரோட ஃபேஸ் பழைய நிலைமைக்கு வருமா, இல்லை இப்படியே தான் அவரோட லைஃப் லாங் போகுமா அப்படின்ட்டு.